இன்று ஏப்ரல் இருபத்தி இரண்டு ஆயிரத்து எண்ணூற்றி அறுபத்தி நான்கு அமெரிக்க காங்கிரஸ் ஒரு சட்டம் பிறப்பித்தது. இன்றிலிருந்து அச்சடிக்கப்படும் அனைத்து அமெரிக்க பண நோட்டுகளிலும் காசுகளிலும் இன் காட் we trust என்ற சொற்றொடர் இடம்பெற வேண்டுமென்பதே அந்த சட்டம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்து வைக்கம் தீண்டாமை ஒழிப்பு போரில் பெரியார் கைது செய்யப்பட்டார்.
They think I'm hiding in the shadows, but I am the shadows.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு திராவிடர் கழக கொடி உருவாக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது உலகின் முதல் பூமி தினம் அமெரிக்காவில் அனுசரிக்கப்பட்டது. பூமிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்ற கருத்தை மையமாக வைத்து பூமி தினம் ஒவ்வொரு ஆண்டும் இன்று அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து பிரான்ஸ் நாட்டின் மிகப்பெரிய விருதான செவாலியே விருது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு வழங்கும் விழாவில் முதலமைச்சர் ஜெயலலிதா கலந்து கொண்டு இன்று சிறப்பித்தார்.